பாஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினேழு ரூபா முனியப்பன்.
எழுது. பதினேழு கள்ளவெட்டி பின்னாடியா.
ஏழு ஒரு பத்து ரூபா, பாஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினேழு ரூபா சாரு.
பன்னெண்டு ரூபா. முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு கள்ளவெட்டி மருது.
பதினேழு.
ஆ சூப்பரு.
ஏழு வெறும் பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு ரூபா, பதினெட்டு ரூபா எம்சி.
கள்ள இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது கள்ளவெட்டி பவுன் தாயி.
முப்பத்தி முப்பத்தி மூணு எம்சி.
ஏழு வெறும் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா செல்வகுமார்.
வேணா முத்தையா முப்பத்தி நாலு.
ஒரு பத்து ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா விகே. நானே கார்த்திகேயன்.
எம் முத்து என்ன வர்றா? நந்து பத்தொன்பது.
நந்தா.
நந்து நந்து.
நந்து நந்து
நந்தா.
ஏழு வெறும் பத்து ரூபா, பன்னெண்டு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதிமூணு ரூபா சேப்பு.
ஊமத்துறை முப்பத்தி மூணு.
ஊமத்துரா.
ஏழு வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா.
பத்தொன்பது ஊமத்துரா. பத்தொன்பது.
அப்படி
முப்பத்தி ஒன்பது காராமணி.
முப்பத்தி மூணு ரூபா.
சரிப்பா சரிண்ணே. ஆ ஆ கேள்வி வெறும் பத்து.
நல்லா திறந்தாங்க.
ஏ இங்கே மாறுறவங்க.
நான் ரெண்டு தடவை எனிவே பாக்குறேன்.
கேள்வி வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா சேப்பு. பதினஞ்சு ரூபா வீட்டில் எழுதுறா. ஒன்று உங்க
பாஞ்சு ஆறுக்கு இருக்கா சேப்பியா? முப்பத்தொம்போது ஆறு.
நாற்பத்தஞ்சு சுபா.
கேள்வி வெறும் பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா எஸ் ஆறு.
நாற்பத்தி அஞ்சு.
காராமணி பதிமூணு.
ஒரு ரூபாயா?
ஒரு ரூபா, ஒரு ரூபா தீ போடு, ஒரு ரூபா தீ போடு. பத்து ரூபா,
இந்த அண்ணன் கேட்கிறாரு.
பத்து ரூபா, பத்து ரூபா யாருக்கு? பத்து ரூபா அப்படி எழுதுறா.
பத்து கிலோ பத்து கிலோ.
சோறு வேண்டி எடுத்துக்காரா?
ஏய் இங்க போடுறா, நீ கேட்க மாட்டேன். இங்க இங்க போடுறா, அப்படி எழுதுறா.
ஏய் அபி அபி ஏய் அபி அபி.
ஆ
முப்பத்தி மூணு பிஎஸ்ஆர்.
சரி, ஒரு பத்து ரூபா, பதினோரு ரூபா, பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா எம்சி.
நூறு பேர குமார் நூறு பேர குமார் ஐம்பது.
முப்பத்தி முப்பத்தி மூணு.
வைஃபை கனெக்ட் பண்றது கூப்பிட்டியா?
காலி வெறும் பன்னெண்டு ரூபா, பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினாறு ரூபா எஸ்ஆர்
முப்பத்தி மூணுயா. ஐம்பதுப்பா.
முகேஷ் முப்பத்தாறு.
முகேஷ். காலி வெறும் பதினஞ்சு ரூபா, பதினாறு ரூபா, பதினேழு ரூபா, பதினெட்டு, இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபா வீக்க.
முப்பத்தி ஆறு.
ராம இருபத்தி ரெண்டு.
காலி வெறும் பதிமூணு ரூபா, பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா எம்சி.
பதினஞ்சு ரூபா. பிஆர்
இருபத்தி ரெண்டு.
பிஆர் பிஆர்
என்ன?
என் ராசாத்தி பதினஞ்சு.
என் ராசாத்தி.
சூப்பரு.
காலி வெறும் பதினஞ்சு ரூபா, பதினேழு ரூபா, பதினேழு ரூபா எம்சி.
பதினேழு ரூபா சொல்லுப்பா.
பாஞ்சு கிலோ பாஞ்சு கிலோ.
ஆ, போடு போடு விட்டுக்க.
பால்ராசு.
பால்ராஜ் பதினஞ்சு. கொச்சல் எத்தனை நாயா?
காலி வெறும் பதினஞ்சு ரூபா, பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு. பாஞ்சு பாஞ்சு.
என்ன கீழே வரேன்.
என்ன கிலோ வேணும்?
பதிமூணு ரூபா சொன்னேன். பிஆர் கொண்டு வா.
பதிமூணு ரூபா, பதினாலு ரூபா, பதினாலு ரூபா அப்படி.
பிஆர் ஒண்ணு.
பதினஞ்சு.
பானா கணேசன் பதினாலு.
காலி வெறும் பத்து ரூபா, பதினோரு ரூபா, பதினோரு ரூபா அப்படி.
பதினாலு.
எழுபத்தஞ்சு கொடுத்தபடி.
காயப்பாரு, காயப்பாரு, கண்ணாடி கண்ணாடி பாத்துக்க.
கை விட கை விடு. பெரிய மூணுங்களா? சூப்பரு.
ஒரு விளக்கெண்ண நாய் வெறும் இருபது ரூபா, ஒரு ரூபா, இருபது.
எழுதுனா என்ன?